அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி அக்கரப்பத்தனை மன்ராசி நகரில் வர்த்தகர்கள் இன்று கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆர்ப்பாட்டம் செய்த காரணம் என்னென்னு கேட்டால், வருகிற பொங்கல் காலத்தில் எங்களுக்கு அரிசி தட்டுப்பாடு, பச்சரிசி இல்லை. மக்களுக்காக நாங்கள் அரிசியை கொண்டு வந்து கொடுக்க போனால் அரசாங்கம் சொல்லுது எங்களுக்கு முப்பது ரூபா கொடுக்க, இரநூத்தி முப்பது ரூபா கொடுக்க சொல்லி.
அக்கரப்பத்தனை மன்ராசி நகர வர்த்தகர்கள் இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தனர். இதன்போது நகர வர்த்தகர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சுலோகங்களை ஏந்தியவாறு எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்பட்டுள்ளதால் அதனை உரிய வகையில் நுகர்வோருக்கு விற்க முடியாத சூழ்நிலை ஏற்படுவதாகவும் இதனால் சிறு வர்த்தகர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்திருந்தனர். மேலும் கருத்து தெரிவித்த போராட்டக்காரர்கள், நாட்டில் தைப்பொங்கல் வருகின்றது, இதற்கு பொங்கல் பொங்குவதற்கு சிவப்பு அரிசி உள்ளிட்ட அரிசி வகைகள் தேவைப்படுகின்றன. எனினும் அரிசி தட்டுப்பாடு நிலவுகின்றது. கட்டுப்பாட்டு விலைக்குத்தான் எங்களுக்கு அரிசி வழங்கப்படுகின்றது. அவ்வாறு கட்டுப்பாட்டு விலையை மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். கொழும்பிலிருந்து இந்த பகுதிக்கு அரிசியை கொண்டு வருவதாக இருந்தால் போக்குவரத்து கட்டணம், சுமை தாங்கிகளின் கட்டணம் என பல விடயங்கள் இருக்கின்றன. எனவே கட்டுப்பாட்டு விலைக்கு விற்க முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே கட்டுப்பாட்டு விலையை நீக்குவதற்கும் அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதற்கும் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருத்து வெளியிட்டனர்.
பச்சரிசி இல்லை. மக்களுக்காக நாங்கள் அரிசியை கொண்டு வந்து கொடுக்க போனால் அரசாங்கம் சொல்லுது எங்களுக்கு முப்பது ரூபா கொடுக்க, இரநூத்தி முப்பது ரூபா கொடுக்க சொல்லி. அந்த விலைக்கு எங்களுக்கு அரிசி கிடைக்கிறது இல்லை. இதனால் நாங்கள் மக்களை பகிச்சு கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. இதுக்கு அரசாங்கம் தான் நல்ல பதில் சொல்லணும். இன்றைக்கி கொழும்புல ஹோல்சேல் கடைகளில் இரநூத்தி தொண்ணூறுரூவான்னு சொல்கிறாங்க. நாங்கள் இரநூத்தி தொண்ணூறுரூவா கொண்டு இங்கே எப்படி இரநூத்தி முப்பது ரூபா விற்கிறது? விற்க இல்லாத நிலைமை. அதனால நாங்கள் இந்த அரிசி வியாபாரத்தை விட்டுற நிலைமையில் இருக்கோம். அதுவும் மக்கள் மக்கள் நினச்சிக்கிறவாங்க நாங்கள் தான் அரிசியை விலையை கூட்டிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி. கவர்மெண்ட் சொல்லுது இரநூத்தி இருபது ரூபா, இரநூத்தி இருபது தாரம் இரநூத்தி முப்பது விற்கிறாங்க. எங்களுக்கு அந்த விலைக்கு அரிசி கிடைக்கல. இதுக்கு மக்கள் கவர்மெண்ட் தான் இதுக்கு நல்ல முடிவு எடுக்கணும்.
இப்போ பொங்கல் வருது. இப்போ மக்களுக்கு வந்து அரிசி கொடுக்க முடியுமா?
இப்போ அரிசி பொங்கல், இப்போ முன்னுக்கு பொங்கல் வருது, நாளைக்கு இன்றைக்கி எங்கிட்டலாம் சம்பளம் போடுற நாள். அதனால் மக்களுக்கு அரிசி தட்டுப்பாடு, சரியான தட்டுப்பாடு. அப்படி இருக்கும்போது நாங்கள் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு அரிசி எப்படி கொடுக்குறோம்? அரிசி இல்லை, கடை இல்லை. இன்றைக்கி கொழும்புல அரிசி ஏற்றணும்னு சொன்னால் முந்நூறுரூவா ஆயிரம் இங்கே வந்து இறங்க கொள்ள நாங்கள் முந்நூற்றி பத்து ரூபா விற்கணும், பத்து ரூபா வச்சு. அந்த நிலைமை இங்கே இல்லை. இப்போ அரசாங்கம் சொல்லுது, நேற்று முந்தானத்து வந்து ப்ரைஸ் கண்ட்ரோல் சொல்லி நீங்கள் அரிசி ஒரு ரூபா கூட விற்று வச்சாலும் ஒரு ரூபா ஒரு லட்ச ரூபாலேருந்து அஞ்சு லட்ச ரூபா கூட தெண்டை அடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் இந்த அரிசியை விற்கிறதா இல்லாட்டி நிப்பாட்டுறதா? இது சம்மந்தமாக அரசாங்கம் தான் நல்லா எங்களுக்கு முடிவு தரணும்.
இப்போ இந்த வந்து பொங்கலுக்கு வந்து மக்களுக்கு வந்து அரிசி கொடுக்க முடியாது.
அரிசி கொடுக்க முடியாத நிலைமையில் இருக்கோம் நாங்கள்.
நூற்றி முப்பது ரூபாய்க்கு எங்களுக்கு அரிசி விற்க சொல்கிறாங்க. சரிங்களா? எங்களால் முடியாது. முடியாதுன்னு கேட்டால் ஒரு கிலோ அரிசி வாங்கிட்டு ரெண்டு சொப்பின் ரெண்டு ரூபா சொப்பின் ரெண்டு கேட்குறாங்க. ஒன்றுலாம் நாங்கள் போட்டு கொடுத்துட்டோம். இது கீழே கொட்டி போச்சுன்னா அநியாயம் தானேங்க. இரநூத்தி முப்பது ரூபா இன்னொரு சொப்பின்னு ஒன்று கேட்குறாங்க. நாங்கள் என்ன வியாபாரம் செய்கிறது? ஏ இல்லை அரிசியில் நாங்கள் என்ன வியாபாரம் செய்கிறோம்? நாங்கள் அரிசி உண்மைக்கே கைவிடுற ஐடியா தான். இப்போ எங்கள் கடைகளில் வந்து பாருங்கள், அரிசி இருக்குதானே, இருந்தால் ஒரு ஐநூறு கிலோ கூட இருக்காது. எங்களுக்கு அந்த அவங்க நேற்றெல்லாம் வந்து முந்தா நாள் வந்து கண்ட்ரோல் ப்ரைஸில் ச கடுமையான ஓனி எப்படி நூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு விற்றாலும் இரநூத்தி முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு விற்றாலும் தக்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி கடுமையான ஆர்டர் கொடுத்துட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு விற்க இயலுமா? ஒரு லட்ச ரூபா தென்னை எங்களால் கட்ட இயலுமா? ஏ அரிசி இல்லைன்னா இது வரைக்கும் நஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்து அரிசி இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு விற்றோம். அப்போ அதில் எவ்வளோ நஷ்டம்னு மட்டும் பாருங்கள். அது வியாபாரம் வியாபாரமா அது? ஆளுங்க பிரச்சனை பண்ணுறாங்க தானே, முப்பது ரூபாய்க்கு விற்க சொல்கிறாங்க, நீங்கள் என்ன நாற்பது ரூபா முப்பது ரூபாங்க முப்பத்தஞ்சு ரூபாங்கிறீங்க அப்படின்ட்டு. கொழும்புல இரநூத்தி இருபத்தெட்டு ரூபா இரநூத்தி பதினெட்டு ரூபா போட்டு இங்கே நான் வர எவ்வளோ டிரான்ஸ்போர்ட்டை பாருங்கள். வர்றதுக்கு இரநூத்தி நாற்பது ரூபா இங்கே கோஸ்ட் ஆகிடுது. ஆ அரிசி எங்களுக்கு நியாயமான விலை ஒன்று.
நீங்கள் எவ்வளோ தான் அரிசி கேட்குறீங்க?
எங்களுக்கு அரிசிக்கு பத்து ரூபா சரி ஒரு கிலோவுக்கு வேணும், இருந்தால் தான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகும். ஆ பெருசாக எங்களுக்கு இருபது முப்பது ரூபா தேவையில்ல கிலோவுக்கு. பத்து ரூபா இருந்தால் சொப்பினுக்கு ரெண்டு ரூபா போக எங்களுக்கு ஒரு அஞ்சு ரூபா.
இப்போ வந்து பொங்கல் பண்டிகை வருது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எங்களுக்கு வந்து பச்சரிசி அந்த மாதிரிக்கு அரிசி வகை வந்து எல்லாருமே விலையேற்றம்னால எங்களுக்கு தட்டுப்பாடாக தான் கிடைக்கிது. அவங்க சொல்கிற விலைக்கு வந்து எங்களுக்கு விற்கவும் இயலலை. அப்படின்னா எங்களுக்கு கொழும்புலேருந்து அரிசி கிடைக்கிறது கடைக்கு வர்றது வந்து அவங்க கண்ட்ரோல் ப்ரைஸை விட எங்களுக்கு அதிகமாக தான் டிரான்ஸ்போர்ட்லேருந்து அவ்வளோ கிடைக்கிது. நாங்கள் எந்த விலைக்கு விற்கிறது? மக்களுக்கும் சிரமம் இல்லாமல் எங்களுக்கும் நஷ்டம் வராமல் எதாக இருந்தாலும் அரிசிக்கு நல்ல அரசாங்கம் வந்து நல்ல ஒரு முடிவு ஒன்று சொல்லணும்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம். அரிசி வந்து எங்களுக்கு அந்த விலை கிடைச்சா யாருக்குமே விற்க இயலாது. ஆளுங்க சொல்லுவாங்க எங்களை தான் கடையில் விலை வந்து கூட வச்சு விற்கிறாங்க அப்படின்னு. நாங்கள் எப்படி விலையை கூட வச்சு தான் விற்கிறதுக்கு இருக்குது. எங்களுக்கு வந்து அந்த விலைக்கு வந்து அரிசி வந்து கிடைக்கிறது இல்லை. அப்படி செஞ்சால் நாங்கள் எந்த விலைக்கு அரிசி விற்கிறது? அரசாங்கமும் யோசிக்கணும். அரிசி தர்ற இடத்துக்கு சரி அந்த கண்ட்ரோல் ப்ரைஸ் வந்து அவங்க சொல்லலாம், இந்த விலைக்கு நீங்கள் கொடுங்க அப்படின்னு அவங்ககிட்ட சொன்னால் கூட அவங்க வந்து என்னமாச்சும் ஒரு இது ஒன்று செய்வாங்க தானே. எங்களுக்கு அரிசி கிடைக்கிற விலைக்கு வந்து எங்களுக்கு வந்து விற்க இயலாது. மேற்கொண்டு தான் அரிசிக்கு விலை வச்சு விற்க வேண்டி இருக்குது. அரிசி அப்படியே கூட விலை வச்சு விற்றாலும் எங்களுக்கு வந்து தடை அடிக்கிறாங்க. ஒரு லட்ச ரூபா தடை அடிக்கும்போது நாங்கள் விற்கிற விலைக்கு நஷ்டப்பட்டு தான் மேலதிகமாக நாங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு நஷ்டப்பட்டு தான் போகணும். அந்த விலைக்கு வந்து எங்களுக்கு அரிசி கிடைக்கிறது இல்லை. அரசாங்கம் தான் இதுக்கு ஒரு நல்ல முடிவுன்னு சொல்லணும்.
எங்களுக்கு நாங்கள் வே வியாபாரம் செய்கிறதா இல்லையாங்கிற முறையில் தான் நாங்கள் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கோம். என்னான்னு கேட்டால் எங்களுக்கு அரசாங்கம் வந்துட்டு கொள்ளுது, ப்ரைஸ் கண்ட்ரோல் வந்து சொல்லுது அரிசியை இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு வில்லுன்னு. ஆனால் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு தான் எங்களுக்கு இறக்குமதியே செய்கிறாங்க. ஒன்று லொரிக்காரவங்க இறக்கும் பொழுது சரி, ப்ரைஸ் கண்ட்ரோல் வந்து அவங்கக்கிட்ட கேட்கணும், ஏன் எத்தனை எவ்வளவுக்கு இவங்க முதலாளி மாளிகை எவ்வளோ கொடுக்குறீங்கன்னு. அப்படி கேட்குறதும் இல்லை. அவங்க வந்து இறக்குறாங்க, நாங்கள் வந்துட்டு விற்கிறோம். விற்கிற நேரத்தில் எங்களுக்கு ஒரு கிலோவுக்கு பத்து ரூபா சரி இல்லாட்டி போனால் எங்களுக்கு விற்க முடியாது. ஏன்னு கேட்டால் எங்களுக்கும் பொழ பொழப்பத்தானே செய்கிறோம், வேறு ஒன்றும் செய்யலையே, நாங்கள் கொள்ளை அடிக்கலையே. அப்போ மக்கள் நினைக்குது என்னன்னு கேட்டால் முப்பது ரூபா விலையை நாற்பது ரூபானோன்னு கொள்ளை அடிக்கிறாங்கன்னு நினைக்குது. கொள்ளை அடிக்கிறதுக்கு ஒரு இன்னைக்கு ஒரு ஒரு பத்து ரூபாயில் என்ன வாங்க முடியும்? கடைகள்லையும் சரி ஏழைகளும் சரி யாராவது எதுவாவது ஒரு ரூபா பத்து ரூபா சாமான் என்ன இருக்குன்னு மட்டும் யோசிச்சு பண்ணி பாருங்கள்.